அனைவருக்கும் வணக்கம். இந்த மரம் என்ன மரம்னு பார்த்தா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். பாருங்கள், இதோட இலை இந்த மாதிரி இருக்குது. அதோட தண்டு வந்து நம்ம கொய்யா மாதிரியே தான் இருக்குது, ஹார்டாக இருக்குது. இதை காய் பழம் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். பிஞ்சு இலை, அதோடைய பழம் பாருங்கள். அது மாதிரி காயும் பாருங்கள், நம்ம நெல்லிக்காய் மாதிரி இருக்குது காய். அது பழம் வந்து சிவப்பாக இருக்குது. நல்லா பாருங்கள், தெரியுதா? இந்த இருக்கு பாருங்கள் பழம், இது காய். என்னதுன்னு தெரிஞ்சவங்க பதிவிடவும், கருத்தூட்டம் பின்னூட்டம் செய்யவும். இந்த மரத்தோட பூ இந்த இருக்குது, அரும்பு மொட்டு இந்த இருக்குது, இந்த இருக்கு பாருங்க. பழம் காய் இந்த இருக்குது. அதான் பிஞ்சு காய். இந்த காய் பழம்.